நாட்டில் கருணையுள்ள சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும், ஜனாதிபதி anurakumara dissanayake தகவல். மஹிந்தவின் வீட்டை கையகப்படுத்த கடும் பிரயத்தனம், போட்டி போடும் இருவர். மஹிந்த ராஜபக்சவிற்கு தொடரும் சிக்கல், அரச தரப்பிலிருந்து கடும் அழுத்தம். யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. எதியோப்பியாவில் கட்டடம் இடிந்து விழுந்து இருபத்தைந்து பேர் உயிரிழப்பு. நாட்டை அளிக்கின்ற சமூக விரோதிகளை சட்டத்தின் மூலம் தண்டனை வழங்கி வளமான நாட்டை உருவாக்குவோம் என்ற உறுதிப்பாட்டை தேரர்கள் முன்னால் சத்தியம் செய்வதாக ஜனாதிபதி anurakumara dissanayake உருக்கமாக தெரிவித்துள்ளார். அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் பதவிக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உபபீடாதிபதி நாரம்பெனாவே ஆனந்த தேரருக்கான ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்கும் அரச நிகழ்வில் ஜனாதிபதி anurakumara dissanayake கலந்து கொண்டிருந்தார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கண்டியில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்பு வாய்ந்த தலதா மாளிகையின் மகள்மடுவ மண்டபத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு கண்டி நகரில் சிறப்பு போக்குவரத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டிருந்தன. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த ஜனாதிபதி, எங்களுடைய சமூகம் தற்காலத்தில் பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளது. வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை பொருளாதாரத்தை அபிவிருத்தி பணிகளை எம்மால் மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். அதே நேரம் நாடு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டாலும் அதனை மீண்டும் எழ வைக்க எம்மால் முடியும். பல தடவைகள் எமது சமூகம் இவ்வாறான பாரிய பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் நல்லது எது கெட்டது எது என்பதை இனம் காணக்கூடிய ஒரு தருணமும் வாய்ப்பும் மலர்ந்துள்ளது. வீழ்ச்சியடைந்த சமூகத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதிலும் ஒழுக்கமான நாட்டை கட்டியெழுப்புவதிலும் மகா சங்கத்தினரின் தலைமையிலான மதஸ்தலங்களுக்கு மிகப்பெரிய மற்றும் அசைக்க முடியாத பொறுப்பு உள்ளது. பொருளாதார மற்றும் அரசியல் சாதனைகள் எவ்வளவு எட்டப்பட்டாலும் நல்ல சமூகம் உருவாக்கப்படாவிட்டால் அவை எதுவும் பயனளிக்காது. நாட்டின் வீழ்ச்சியடைந்துள்ள சமூக கட்டமைப்பை சட்டத்தின் மூலம் மாத்திரமே சீர்படுத்த முடியாது. நாட்டில் கருணையுள்ள சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். இன்று நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கொண்ட நாட்டில் இருக்கின்றோம். இன்னும் ஒரு புறம் மோசமான நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் சமூகத்தினரும் இருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு முடிவினை எடுத்தோம். இதற்கு என்ன செய்வது? ஒன்று, நாட்டை அழிக்கும் சமூகத்தினரோடு சேர்ந்து நாங்கள் எங்களுக்கான வளமான நாட்டை கொண்டு செல்வது, இல்லையென்றால் சட்ட திட்டத்தை எல்லாம் விடுத்து அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது, அதுவும் இல்லையென்றால் நீதியையும் சட்டத்தையும் முறையாக நடைமுறைப்படுத்துவது. இந்த மோசமான அரசியலை முழுமையாக இல்லாமல் செய்ய வேண்டும். நான் நினைக்கின்றேன் அந்த பாதையில் செல்வதற்கே எங்களுடைய அரசாங்கத்தை தெரிவு செய்தார்கள். ஆகையால் சட்டம் ஒழுங்கை முறையாக அமல்படுத்தி இந்த கூட்டத்தை முற்றாக இல்லாமல் செய்வோம். எந்தவித பாரபட்சமும் பாராமல் இவர்களுக்கு கடுமையாக தண்டனை கொடுத்து சட்டத்தை அமல்படுத்தி நாட்டை வளமான தேசமான மக்களுக்கான சுபீட்சமான தேசமாக இந்த நாட்டை மாற்றி காட்டுவோம் என உறுதிப்பாட்டை உங்கள் முன்னால் நான் சத்தியம் செய்கின்றேன் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை கையகப்படுத்துவதில் இரு தரப்பினருக்கிடையே இழுபறி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசாங்கம் அதை கையகப்படுத்துவதை தாமதப்படுத்தி வருவதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பொருட்களை வீட்டை அகற்றுமாறு ஜனாதிபதி செயலகம் பலமுறை மஹிந்தவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் வீட்டிலுள்ள பொருட்களின் பட்டியலை ஆராய்ந்து அவற்றை அகற்றிய பின்னர் அரசாங்கம் அவரது பொருட்களை அகற்றும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கூறியுள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான பொருட்களை மஹிந்த தரப்பு எடுத்துச் சென்றதாக குற்றச்சாட்டுகள் வருவதை தவிர்க்கும் நோக்கில் மஹிந்த இவ்வாறு செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முதலில் தனது உடைமைகளை அகற்ற வேண்டும் என அரசாங்க தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜயராம மாவட்ட இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி, பிரதமர் அலுவலகம் மற்றும் பொது நிர்வாக அமைச்சுக்கு சொந்தமான பொருட்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனமும் நேற்று தினம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களின் பயன்பாட்டிற்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் பாவனைக்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்கள் கையளிக்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் குறித்த வாகனங்கள் நேற்று தினம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தை தவிர முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் ஏனைய அனைத்து சலுகைகளும் நீக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியின் ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் ஏனைய அனைத்து சலுகைகளும் இழக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பதினோராம் தேதி கொழும்பில் உள்ள விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச பங்களாவிலிருந்து தங்காலையில் உள்ள ஹால்டர் நிலத்திற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பரில் இலங்கை மின்சார சபையால் ஆறு தசம் எட்டு சதவீத மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கான முன்மொழிவு குறித்து பொது பயன்பாடுகள் ஆணையத்தின் முடிவு இரண்டு வாரங்களுக்குள் அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணையத்தின் செய்தி தொடர்பாடல் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அல்லது அதற்குள் இந்த முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது ஆலோசனை செயல்முறை தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்த மாதம் எட்டாம் தேதி மேற்கு மாகாண ஆலோசனையின் இறுதி அமர்வு நடைபெற்ற பின்னர் கட்டண திருத்தம் குறித்து இறுதி முடிவு எட்டப்படும் என்று ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். மின்சாரம் சட்டம் மற்றும் மின்சார கட்டண சூத்திரங்களின்படி கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும். இந்த ஆண்டு அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் மின்சார வாரியம் ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் பற்றாக்குறையை மதிப்பிட்டுள்ளதுடன் அதை ஈட்ட ஆறு தசம் எட்டு சதவீத கட்டணம் உயர்வு முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் மாலை வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான நிலைமை காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பலத்த மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னல் தாக்கங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பீடி இலைகளுடன் நால்வர் செட்டிக்குளம் போலீசாரினால் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். செட்டிக்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாங்குளம் பகுதியில் செட்டிக்குளம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த ரகசிய தகவலிற்கமைய மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தைந்து கிலோகிராம் பீடி இலைகள் கொண்டு நாற்பது பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதன்போது சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, நாற்பது மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என மன்னார் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை செட்டிக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தளை பிடகந்த தோட்டத்தில் உள்ள பழைய தேயிலை தொழிற்சாலைக்கு அருகிலுள்ள வடிகானில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று வீசப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கந்தேனுவர போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த சிசு மீட்கப்பட்டது. சிசு மாத்தளை பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிசுவின் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் குறித்து இதுவரை எந்தவிதமான தகவலும் வெளியாகவில்லை. கந்தேனுவர போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் இப்பலோகாம பகுதியில் உள்ள ஓய்வு பெற்ற குடும்ப சுகாதார ஊழியரின் வீட்டில் முன் நாட்காலியில் வைக்கப்பட்ட நிலையில் ஒரு மாதம் வயதுடைய சிசு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சிசு நிகவரவெட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிறந்த உடல் ஆரோக்கியத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஷபோத பொருட்கள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு புதிய தொலைபேசி இலக்கங்களை போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதன்படி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக காணப்படும் ஹெரோயின், ஐஸ், ஹொக்கெயின் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் இந்த இலக்கங்கள் மூலம் நேரடியாக அறிவிக்கலாம். போலீஸ் மா அதிபர்களின் கீழ் உள்ள மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களின் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அத்தகைய தகவல்களை வழங்கலாம் என போலீஸ் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட விசேட குற்றம் மற்றும் போதைப் பொருட்கள் தடுப்பு நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்ற சம்பவங்களில் தொடர்புடைய மேலும் பதிமூன்று நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது இருபத்தெட்டாயிரத்து நூற்றி நாற்பது நபர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் அறுநூற்றி இருபத்தி ஆறு நபர்களும் இருநூற்றி நாற்பத்தி ஆறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மேலும் குடிபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதாக ஐம்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேல்மாகாணத்தில் பயணச்சீட்டு வழங்காத முப்பத்தி மூன்று பேருந்து நடத்துனர்கள் மீது சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அக்டோபர் முதலாம் தேதி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் இருபத்தி இரண்டு பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவற்றுள் பதினோரு பேருந்துகள் பயணச்சீட்டு வழங்காமை தொடர்பில் அடையாளம் காணப்பட்டதாகவும் காமினி ஜெயசிங்க மேலும் குறிப்பிட்டிருந்தார். முன்னர் சுமார் ஐம்பது சதவீத பயணச்சீட்டுகள் வழங்கப்படவில்லை. தற்போது நிலைமை திருப்திகரமான நிலையை எட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சுமார் இரண்டு வாரங்களில் இந்த நிலைமை மிக குறைந்த சதவீதத்திற்கும் கொண்டுவரப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எத்தியோப்பியாவின் அம்காரா பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த தேவாலயம் இடிந்து வீழ்ந்ததில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். புனித மரியதை கொண்டாடும் ஆண்டு விழாவுக்காக அங்கு ஏராளமான வழிபாட்டாளர்கள் கூடியிருந்த போது இந்த சம்பவம் நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் குழந்தைகள், முதியவர்கள் அடங்குவார் எனவும் இந்த விபத்தில் நூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் கூறுகின்றன. பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை உயரலாம் என்றும் அதிகாரிகள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து காசா பகுதியில் அமெரிக்காவின் அமைதி திட்டத்தின் முதல் படிகளை ஏற்க ஹமாஸ் ஒப்புக் கொண்டுள்ளது. அதன்படி காசா பகுதியில் குண்டுவீச்சு நடத்துவதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் ஒரு சுருக்கமான அறிக்கையை வெளியிட்டு ட்ரம்பின் அமைதி திட்டத்திற்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளது. ட்ரம்ப் நேற்றைய தினம் தனது ட்ரூத் சமூக ஊடக பதிவில் ஹமாஸ் தனது அமைதி திட்டத்திற்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள் உடன்பட வேண்டும் என எச்சரித்திருந்தார். ட்ரம்பின் இந்த திட்டம் உடனடியாக சண்டையை நிறுத்துதல், ஹமாஸால் பிடிக்கப்பட்ட இருபது இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுவித்தல் மற்றும் இறந்ததற்காக கருதப்படும் பயண கைதிகளின் உடல்களை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஒப்படைத்தல் ஆகியவற்றை முன்மொழிந்துள்ளது. அதற்கு பதிலாக இஸ்ரேல் வைத்திருந்த நூற்றுக்கணக்கான காசா வாசிகள் பரிமாற்றிக் கொள்ளப்படவிருந்தனர். இந்த உடன்பாட்டை எட்ட முடியாவிட்டால் ஹமாஸுக்கு எதிராக வலுவான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக ஊடக பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கிட்டத்தட்ட இரண்டு வருட போரை முடிவுக்கு கொண்டு வந்து அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடந்த தாக்குதலில் பிடிபட்ட மீதமுள்ள அனைத்து பயண கைதிகளையும் திருப்பி அனுப்ப ஹமாஸ் ஒப்புக் கொண்டுள்ளது. இருப்பினும் ட்ரம்பின் அமைதி திட்டத்தில் ஹமாஸை ஆயுத களைத்தல் மற்றும் காசாவிலிருந்து வெளியேற்றுதல் உள்ளிட்ட முக்கிய திட்டங்கள் குறித்து ஹமாஸ் இறுதி உடன்பாட்டை எட்டவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.